வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்ற கவிதை. இன்றைய கவிதை பகுதி. மானத்தால் வீழ்ந்து விட்டாய், மதிப்பிலா பகைவர் வேந்தன் வானத்தால் பெருமை கொண்ட வலிமைதான் உடையனேனும் ஊனத்தால் உள்ளம் அஞ்சி ஒதுங்கிட மனம் ஒவ்வாமல் ஆனத்தை செய்வோமென்றே அவன் வழி எதிர்த்து நின்றாய். இந்த பெல்ஜிய தேசம் எதனால் ஜெர்மனியிடம் தோற்றுப்போனது? ஜெர்மனியினுடைய படை பலம் மிக மிக அதிகம். பெல்ஜியத்தினுடைய படை பலமோ மிக குறைவு. என்றாலும் இந்த தேசத்து மக்கள் அடிமை வாழ்விற்கு ஒரு பொழுதும் தயாராக இல்லை. எனவே எதிரியிடம் நாம் தோற்றாலும் பரவாயில்லை, அடிமை வாழ்க்கை வாழ்வதை விட உயிர் போவதே மேலானது என்ற தன்மான உணர்வினால் நீ தோற்றுப்போனாய். எதிரி தேசத்திடம் படைபலம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும் என்ற உணர்வு இல்லாததால் அவனை தரம் கெட்டவராக பாரதி பார்க்கிறார். மதிப்பில்லாதவன் அவன். அப்படிப்பட்ட அந்த பகைவர் வேந்தன் அவனுடைய வலிமையால் அவனுடைய புகழ் விண்ணளவு உயர்ந்திருக்கலாம், படை பலத்தினால் அவன் மேலானவனாக இருக்கலாம். ஆனால் தன்மான உணர்வில் பெல்ஜிய தேசமே உன் கால் தூசுக்கு கூட அவன் சமமாக மாட்டான். உன்னுடைய பலம் வலிமை குறைந்த பொழுதிலும் நீ பயந்து பின்வாங்கிவிடவில்லை. நம்மால் முடிந்ததை செய்வோம் என்று நினைத்து பகைவன் வரும் வழியில் அவனை நேருக்கு நேராக சந்தித்து எதிர்த்து நின்றாய். இந்த மனோதிடம், மன உறுதிதான் ஒவ்வொரு தேசத்திற்கும் இருக்க வேண்டும். ஒரு தேசத்திற்கு எங்கிருந்து வரும்? அந்த தேசத்து மக்கள் மனதில் இருந்தால்தான் தேசத்திற்கு அந்த வீரம் வரும். எனவே சமூக வாழ்விலும் எந்த இடத்தில் ஒரு அநீதியோ ஒரு தீமையோ நடந்தாலும் நாம் பலவீனமானவர்கள், நம்மால் இதை எதிர்த்து என்ன செய்ய முடியும் என்று நினைப்பதற்கு மாறாக நம்மால் என்ன முடியுமோ அதை செய்ய செய்ய வேண்டும் என்கிற துணிச்சல்தான் இன்று நாம் ஒவ்வொருவரும் வளர்த்து கொள்ள வேண்டியது.
தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.